ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. வேறு ஏதாவது போர்ஷன்ஸ் வேறு ஏதாவது லெவலில் உங்களுக்கு எடுக்கணும்னு இருந்ததுன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் உடனே வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஹிந்தியில் வந்து கிராமர் ரிலேட்டடான வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு விஷயங்கள் இப்போ வா சொல்னா என்ன, அது அப்போ அது உருவாக்கம் என்ன, அதனுடைய பிரிவுகள் என்ன, பெயர் சொல்னா என்ன, அதனுடைய பிரிவுகள் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய விதங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம சும்மா சிம்பிளாக ஒரு சின்ன நோட்ஸ் மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் கிராமர் எக்ஸாமுக்கு போகும்போது ஹிந்தி கிராமருக்கான விஷயமெல்லாம் வந்து இந்த ஒரு வீடியோலேயே வந்து உங்களுக்கு த்ரூ அவுட் எல்லாமே வந்து உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இந்த விஷயம்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையா அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம். பாஷா அப்படின்னா தெரியும், லாங்குவேஜ். அதுலேயே வந்து இதெல்லாமே வந்து ஹிந்தி Grammatical terms, அதாவது இலக்கண சொற்கள்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த இலக்கண வகைகள், அந்த பிரிவுகள், ஒவ்வொரு விஷயங்களும் என்ன இருக்குது அப்படின்றது எல்லாம் வந்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? கத்தித் பாஷா, லிக்கித் பாஷா அப்படின்னு, சாரி, ஹிந்தியில் வந்து லாங்குவேஜ் அப்படின்றதுல வந்து கத்தித் பாஷா, லிக்கித் பாஷா அப்படின்னு பேச்சு மொழி, எழுத்து மொழி. ஓகேவா? கத்தித் அப்படின்னா பேச்சு மொழி, லிக்கித் அப்படின்னா எழுத்து மொழி. வியாக்கரண் அப்படின்றத வந்து வர்ண விசார், சப்த விசார், வாக்கிய விசார் அப்படின்னு ஒவ்வொரு பிரிவுகள் வருது. இதில் வர்ண அப்படின்றது தெரியும் நமக்கு, எழுத்து. ஸோ அந்த எழுத்து வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஸ்வர், வியஞ்சன். ஸ்வர் அப்படின்னா உயிரெழுத்து, வியஞ்சன் அப்படின்னா மெய்யெழுத்து. அடுத்த சப்த விசார் அப்படிங்கும்போது சப்தம் வந்து எந்த அதனுடைய சப்துனா தெரியும், சொற்கள். ஸோ சொற்கள் வந்து எந்தெந்த வகைகளில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உற்பத்திக்கு திருஷ்டி அப்படின்னா அது வந்து அதனுடைய அந்த தோற்றம், அது வந்து எப்படி வந்து அந்த தோற்றம் இருந்தது இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் சொற்கள் சப்து அப்படின்றது வந்து நான்கு வகையாக இருக்குது. என்னென்ன அப்படின்னா தத்சம சப்து, தத்பவ சப்து, தேசஜ் சப்து, விதேசி சப்து. தத்சம சப்த் அப்படின்னா சான்ஸ்கிரிட்லேருந்து அப்படியே சான்ஸ்கிரிட்டில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்திலிருந்து வந்த வார்த்தைகளை அப்படியே யூஸ் பண்ணுறது, அப்படியே வந்து நம்ம ஹிந்தியில் யூஸ் பண்ணுறது. அடுத்து தத்பவ சப்த் அப்படின்னா சான்ஸ்கிரிட்லேருந்து வந்த வார்த்தைகள், அதாவது சமஸ்கிருதத்திலேருந்து வந்த வார்த்தைகளில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி நாம் ஹிந்தியில் யூஸ் பண்ணுறது. அடுத்து தேசஜ் சப்த் அப்படின்னா நம்ம இந்தியன்லேயே வந்து இருக்கக்கூடிய லாங்குவேஜஸ் எல்லாமே வந்து அதை வந்து ஹிந்தியில் நாம் யூஸ் பண்ணுறது. ஓகேவா? பாரதிய பாஷா வந்து ஹிந்திமே, நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற லாங்குவேஜஸில் ஒரு சில வார்த்தைகளை வந்து நம்ம தேசஜ் சப்து அதை வந்து ஹிந்தியில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது தேசஜ் சப்து. அதே விதேஷி அப்படின்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட். விதேஷி அப்படின்னா என்ன, வெளிநாடு, அந்த மாதிரி நம்ம நாடு இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய அந்த லாங்குவேஜ் நம்ம அதனுடைய வார்த்தைகளை யூஸ் பண்ணோம்னா அது வந்து விதேஷி சப்து. அடுத்து இன்னொரு வகை இருக்குது, ரச்சனா யா பனாவட்டுக்கி திருஷ்டி. அதனுடைய உருவாக்கம், நம்ம அதை தோற்றம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம எப்படி உருவாக்குறோம், எப்படி வந்து வார்த்தைகள் உருவாகுது, அதன் அடிப்படையில் மூன்று வகைகள் இருக்குது. இது ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ஹிந்தி படிக்கிற எல்லாருக்குமே இது வந்து யூஸ் ஆகும். இது எல்லாமே வந்து எல்லா லாங்குவேஜுக்குமே வந்து கிராமர் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் தான் இல்லையா. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கிராமர் ரிலேட்டடான வேர்ட்ஸ் தான். ஸோ ஹிந்தி படிக்கிற எல்லாருக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நான் எடுத்த விதம் வந்து ஒரு சின்ன நோட்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் ஒரு பெரிய மோட்டிவேட்டிங்காக இருக்கும், எனக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம எடுக்கிறது மற்றவங்களுக்கு புரியுது அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ செகண்ட் ஒன்னான நாம் அதை வந்து எப்படி உருவாக்கப்படுது அப்படின்றதன் அடிப்படையில் மூன்று வகை: ரூடி shabd, யௌகிக் shabd, யோக்ரூட் shabd. அதாவது ரூடி shabd அப்படின்னா இதை வந்து ஒரே வார்த்தையாக வரும், அதை வந்து பிரிக்க முடியாது, பிரித்தாலும் வந்து நம்மளுக்கு மீனிங் தராது அந்த மாதிரியான வார்த்தைகள். எக்ஸாம்பிளுக்கு வந்து பில்லி, அந்த மாதிரியான பூனை, அதை வந்து எப்படி நம்ம பிரித்தாலும் அதுக்கு நம்மளுக்கு மீனிங் வராது இல்லையா. அந்த ஒரு வார்த்தைன்னா அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணால் மட்டும்தான் அதற்கான மீனிங் வந்து தெரியும். அடுத்து யௌகிக் shabd அப்படின்னா இதில் வந்து ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து வரும். அதாவது இப்போ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி பாட்டசாலா அப்படின்னா ரெண்டுமே வந்து நம்ம பிரித்தாலும் நமக்கு பொருள் தரும். ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட பிரித்தாலும் பொருள் தரும், ரெண்டுமே வந்து அதே தான், ஒன்று சேர்ந்தாலும் அதனுடைய வார்த்தை அப்படின்றது அதனுடைய விளக்கம் அப்படின்றது அதே மாதிரி தான் இருக்கும். அது வந்து யௌகிக் shabd. அடுத்து யோக்ரூடு shabd அப்படின்னா, யோக்ரூடி shabd அப்படின்னா இதில் வந்து என்னென்னா இதுவும் அதே மாதிரி தான், இரண்டு வார்த்தைகள் இரண்டு சொற்கள் வந்து சேர்ந்து வரும். பட் இதை வந்து பிரித்தா வந்து வேறு மாதிரி இருக்கும், ஒன்றா சேர்ந்தா ஒரு சிறப்பான ஒரு ஸ்பெஷலான ஒரு மீனிங் வந்து அதுக்கு வரும். அடுத்த இன்னொரு மூன்றாவது வகை பிரயோகிக்கு திருஷ்டி. நம்ம உபயோகத்தின் அடிப்படையில் அதனுடைய வார்த்தைகள், அந்த சொற்கள், சாரி shabd அப்படின்றது அந்த சொல் வந்து எத்தனை வகைப்படுது அப்படின்னா ஒன்று வந்து விகாரி, இன்னொன்று அவிகாரி. விகாரி அப்படின்னா சேஞ்சஸ், ling Vachan, அதாவது ஒருமை பன்மை, நம்ம ஹிந்தியில் எல்லாமே வந்து ஆண்பால் பெண்பால் பெண்பால் சிங்குலர் ப்ளூரல்னு எல்லாமே வருமா. ஸோ அதன் அடிப்படையில் எல்லாத்துலேயும் வந்து வார்த்தைகளில் சேஞ்சஸ் வர்றது வந்து விகாரி shabd. விகாரி அப்படின்னாலே வந்து சேஞ்சஸ்ன்னு அர்த்தம். ஓகேவா, மாற்றம். அவிகாரி அப்படின்னா விகாரினா மாற்றம், அவிகாரினா மாற்றம் அடையாத சொற்கள். ஸோ இது வந்து எதனுடைய அடிப்படையிலுமே வந்து இதில் மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படாது.
அடுத்து சங்யா. சங்யா அப்படின்னா நமக்கு தெரியும் பெயர்ச்சொல். இப்போது இதில் வந்து சங்யானா நம்ம வந்து பெயர் சொல்னாலே நம்மளுக்கு பொதுவாக தெரியும் இல்லையா, பெயரை குறிக்கக்கூடிய சொல் பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதுதான். இப்போது இதனுடைய வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா வியக்தி வாச்சக் சங்யா, ஜாதி வாச்சக் சங்யா, பாவ் வாச்சக் சங்யா. வியக்தி வாச்சக் சங்யா அப்படின்னா பெயர்லேயே இருக்கு இல்லையா, வியக்தி ஒரு பெயர், ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ராப்பர் நவுன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு தனிப்பெயர், ஒரு பர்சனையோ இல்லை ஒரு பொருளையோ ஏதாவது ஒரு பர்டிகுலர் பிளேஸையோ அந்த மாதிரி மீன் பண்ணக்கூடியது வந்து வியக்தி வாச்சக். அடுத்து ஜாதி வாச்சக் அப்படின்னா ஏதாவது ஒரு ஒரு குரூப் ஆஃப் the ஒரு இடத்தையோ காமனாக ஒரு விஷயத்த மீன் பண்ணணும், பொது பொது பெயர், பொது பெயர் சொல், காமன் நவுன் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக இப்போ இதுலேயே வருது பார்த்தீங்களா, ஷஹர் அப்படின்னா ஒரு நகரத்தையோ, காவ் அப்படின்னா ஒரு கிராமம், ஒரு பர்டிகுலராக அந்த ஏரியாவை முழுசாக நம்ம மீன் பண்ணுறதுக்கு இது ஜாதி வாச்சக் சங்யா. அடுத்து பாவ் வாச்சக் சங்யா. பாவ் வாச்சக் சங்யா அப்படின்னா அதில் தனியாக நான்கு வகைகள் இருக்குது. ஜாதி வாச்சக், சர்வநாம், விசேஷன், கிரியா. இதன் அடிப்படையில் அது நான்கு வகையாக இருக்குது. பாவ் அப்படின்னா தெரியுது இல்லையா, குணம், தீயது கெட்டது, பண்பு அந்த மாதிரி வருது இல்லையா. ஸோ அது இப்போ ஜாதி வாச்சக் அப்படிங்கும்போது ஒரு குரூப் ஆஃப் மனுஷ எக்ஸாம்பிளோடவே இருக்குது. ஓகேவா, மனிதன் அப்படின்றதுலேருந்து அது மனுஷியதா, மனிதத்தன்மை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பெயர் சொல்லாக அது வந்து ஒரு குரூப் ஆஃப் அந்த மாதிரி பீப்புள், ஒரு குரூப் ஆஃப் இடம் அந்த மாதிரி மீன் பண்ணுறது வந்து இந்த மாதிரி ஜாதி வாச்சக் அப்படி வருது. அடுத்து சர்வநாம் அப்படின்னா சர்வநாம்னா நமக்கு தெரியும் இல்லையா, பிரதி பெயர் சொல்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அது வந்து இந்த மாதிரி அப்படிங்கும்போது சஞ்ஞா பெயர் சொல்லாக வரும்போது அது அப்னா அப்பன் அந்த மாதிரி தன்னை தான் அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரியான மீனிங்கில் வருது. ஓகேவா. அடுத்து விசேஷன் அப்படின்னா சிறப்பு, ஒரு விசேஷன் ஒரு பர்டிகுலராக இது இப்படி தான் அப்படின்றத மீன் பண்ணுறதுக்கு தான் வந்து விசேஷன். அடுத்து கிரியா. கிரியானா தெரியும் செயல், செயலின் அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து கிரியால வரும். ஓகேவா. ஸோ இது எல்லாமே வந்து சஞ்ஞாவினுடைய வகைகள். அடுத்து லிங். லிங் பதிலே நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி, புல்லிங், ஸ்திரீலிங். புல்லிங் அப்படின்னா ஆண் பால், மேஸ்குலின், ஸ்திரீலிங் அப்படின்னா ஃபெமினைன், பெண் பால். ஓகேவா. அடுத்து வச்சன். வச்சன்னா ஏகவச்சன், பகுவச்சன். ஏகவச்சன்னா சிங்குலர் ஒருமை, பகுவச்சன் அப்படின்னா பன்மை. அடுத்து காரக் அப்படின்னா வேற்றுமை உருபு. வேற்றுமை உருபு அப்படின்றது வந்து என்னென்னா நமக்கு கா, கே, கி, சே அந்த மாதிரியெல்லாம் நம்ம எழுதுவோம் இல்லையா, அதுதான் வந்து காரக் அப்படின்றது. இதில் வந்து என்னென்ன வருது அப்படின்னா கர்த்தா காரக் அப்படின்னா இதில் வந்து அந்த காரக் அப்படின்றதுல இதனுடைய அந்த சிம்பிள் வரும் இல்லையா. ஸோ அது எது எது அப்படின்னா நே அப்படின்றது இந்த கர்த்தா காரக்கினுடைய அந்த சிம்பிள், அதனுடைய அந்த வார்த்தைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயமாக இருக்குது. ஓகேவா? அதனுடைய சின்ன அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கர் காரக்குனுடைய சின்ன இதெல்லாம். ஓகேவா? ஒவ்வொரு பெயர்கள் அதனுடைய சின்னும் இருக்குது. ஓகேவா? நே அப்படின்றது வந்து இந்த கர்த்தா காரக், இதில் வந்து அந்த ஒரு செயல் அப்படின்றது வந்து அந்த பர்சன் மேலேயே வந்து விழும், அதுதான் வந்து கர்த்தா காரக். அடுத்து கர்மு காரக், கர்முன்னா தெரியுது இல்லையா, ஆப்ஜெக்ட். ஸோ இதில் வந்து அந்த செயல் அப்படின்றது வினை அப்படின்றது ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி வரும், அதுக்கு வந்து கோ அப்படின்றது வந்து அந்த சிஹ்னு. அடுத்து கரண் காரக் அப்படின்னா இது அந்த ஒரு செயல் அப்படின்னா சே, எதை கொண்டு அந்த விஷயம் செய்யப்படுது, எதை வச்சு அந்த செயல் வந்து முடிக்கப்படுது அப்படின்னு சே அப்படிங்கிறது வந்து இந்த கரண் காரக்காக இருக்குது. அடுத்து சம்பிரதான் காரக் அப்படின்னா இது வந்து கோ கேலியே, இதற்காக கேலியே அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வார்த்தைக்கும் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அதுதான் வந்து சம்பிரதான் காரக். இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே நம்ம லெசன்ஸில் இருக்குது, பட் நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் மாதிரி ஒரு கோத்ரூ பண்ணணும், விஷாரத் பூர்வார்க்காகட்டும் பிரவேஷிகா ஆகட்டும் எல்லாத்துக்குமே ஆகட்டும், இது வந்து ஒரு சின்னதாக ஒரு கோத்ரூ பண்ணுறதுக்காக ஒரு விஷயமா நான் இந்த வீடியோவை போடுறேன். ஓகேவா? ஏன்னா எல்லா கிராமர் வந்து எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது, நிறையா படிக்கணும் பார்க்கணும் அப்படிங்கும்போது எக்ஸாம் டைமெல்லாம் நீங்கள் இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு திரும்பி ஒரு ரீகலெக்ட் பண்ண மாதிரி இருக்கும் கிராமர் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம். ஓகேவா? அடுத்து அப்பதான் காரக் அப்படின்னா இது வந்து நம்ம இதுக்கும் சேதா வந்து சிஹ்னா இருக்குது, நம்ம கரண்டில் பார்த்த அதே தான் சேதான். பட் இது வந்து எப்படி வருதுன்னா ஒரு விஷயத்திலிருந்து இன்னொரு விஷயத்தை பிரித்து பார்ப்பதற்கு, ஆர் இதுவும் இதுவும் அப்படின்னு சொல்லி இதோட இதை கம்பேர் பண்ணி பேசுறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த அப்பதான் காரக் அப்படின்றது இருக்குது. அடுத்து பிரபந்து காரக். பிரபந்து காரக் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நார்மலாகவே கா கே கி, அவனுடைய, இவன் இவனுடைய சகோதரி, இவன் இவனுடைய அண்ணன் அப்படின்ற போது அந்த கா கே கி அதெல்லாம் வருது. ஓகேவா? அடுத்து அதிகரன் காரக் அப்படிங்கும்போது அந்த பர்டிகுலர் இடத்த எது அந்த பொருள் இங்கே இருக்குது அப்படிங்கும்போது பர் மே அதன் மேலே இருந்தது அந்த இடத்துல இருந்தது அப்படிங்கும்போது மே பர் அப்படின்ற அந்த சிஹ்னு யூஸ் பண்ணப்படுது. அடுத்து சம்போதன் காரக் அப்படிங்கும்போது அது விழி வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விழி வேற்றுமை அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம ஹே அரே அப்படின்னு சொல்லி ஒரு அந்த விஷயத்தை நம்ம வந்து ஒரு சின்ன வார்த்தைகளால் வெளிப்படுத்துவோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து அதிகரன் காரக். இப்போ அடுத்து இந்த நோட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இதை இதை எழுதி கூட வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.